சூழ்ச்சிகள் அவர்களுக்கு எதிராக திரட்டப்பட்டாலும் எத்துணை விமர்சனங்கள் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டாலும் அவர்களை அழிக்க வேண்டுமென்று என்று ஒட்டுமொத்த மக்களும் திட்டம் திட்டினாலும் அவர்களிருந்த அவர்களை பாதுகாத்தவன் யார் முகமது ரசூல் உங்களுக்கு எல்லாம் தெரியும் குகையில் பயணத்தில் அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த குகையில் தஞ்சமடைகிறார்கள் அவர்களும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் ஒரு பாலைவனத்தில் ஒரு குகை செல்லக்கூடிய வழியில் இருக்கிறது அபூஜகல் தேடி வருகிறான் அந்த குகையில் தான் அவனுக்கு தெரியாதா அந்த குகையை பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு நாட்டம் இருக்காதா ஆனால் அல்லாஹ் நாடினான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் அதை சொல்கிறான் அந்த இருவரும் குகையில் இருந்த போது இது അബൂബക്കറുടെ എന്ത കവലയെ പാർത്ത അല്ലാഹുവുടേ തൂദ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ചൊന്നാഹൽ അബൂബക്കറെ കവലൈ കൊള്ളാതെ ലാ തഹ്സൻ ലാ തഹ്സൻ കവലൈ കൊള്ളാതെ ഇന്നല്ലാഹു മഅന അന്ദ അല്ലാഹ് അന്ദ അൽ അസീസ് നമ്മോട് ഇരിക്കാൻ ഏൻ കവലൈ അല്ലാഹ് സൊൽഹിരാൻ ഇന്ദ വാർത്തയ്ക്ക് പിറഗ ഫഅൻസലല്ലാഹു സകീനതഹു അലൈഹി വഅയ്യദഹു ബിജുനൂദിൽ ലം തറൗഹാ

அல்லா அவர்களை பாதுகாத்து எந்த மக்காவில் இருந்து பதுங்கி ஒதுங்கிச் சென்றார்களோ அதே நபியை வீரத்தோடும் அல்லாஹுடைய பணிவோடும் மக்காவிற்கு மறுபடியும் அழைத்து வந்தான் ஆளக்கூடிய ஆட்சியாளராக நபி யூசுஃபை பாதுகாத்தவன் அலி நபி ஈசாவை பாதுகாத்தவன் அலிகிஸ் நபி மூசாவை பாதுகாத்தவன் அலிஹிஸ் நபி முகமது பாதுகாத்தவன் அலிகிஸ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க மாட்டானா அவனுடைய நாட்டத்தில் இருக்க இருப்பவற்றை அல்ல தீர்மானம் செய்ய மாட்டானா கவலை கொள்ளாதீர்கள் வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமோடு எதிர்கொள்ளுங்கள் உங்களோடு அல் அசீஸ் இருக்கிறாள் நீங்கள் அப்துல் அசீஸ் நீங்கள் ஆமதுல் அசீஸ் நீங்கள் அல்லாஹ்வின் அல் அசீஸின் அடிமையான ஆண்கள் நீங்கள் அல் அல் அசீஸின் அடிமையான பெண்கள் அல்லாஹ் அசீஸ் ஒருவரோடு இருக்கும் போது இந்த உலகத்தில் எதுவும் அவரை தீண்டிவிட முடியாது ஒரு அணுவம் அவரை நெருங்கி விட முடியாது அவன் நாடாமல் அவனுடைய ஆற்றல் இல்லாமல் அவனுடைய சக்திற்கு சக்திக்கு உட்பட்டு இல்லாமல் அல்ல அசீசை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் அந்த வலிமையை உள்ளத்திலே உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை எல்லா நிலையிலும் பாதுகாப்பான் நோயா பிரச்சனைகளா கடனா என எல்லா நிலையிலும் உலகமே உங்களுக்கு அழிவிற்கு வழியை ஏற்படுத்தினாலும் அல்ல அசீசை நீங்கள் உள்ளத்திலே பதிய வைத்தால் அவன் என்னோடு இருக்கிறான் என்ற நினைவை பதிய வைத்தால் உலகமெல்லாம் உங்களுக்கு வெற்றிதான் அல்ல அசீஸ் நீங்கள் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய இரண்டாவது அடிப்படை இந்த உலகத்திலும் மறுமையிலும் கண்ணியம் என்பது இல்லை அவன் கொடுக்காதவரை அவன் நாடாதவரை கண்ணியத்திற்கெல்லாம் முறித்தான் அல்ல அல்லா அசீஸ் தான் கண்ணியத்தை கொடுக்க முடியும் அல்லாஹ் சொல்கிறான் சுரசுல ஆல் இம்ரானுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை படித்து பாருங்கள் குல் அல்லாஹும் ம மலிகல் முல்க் து தில் தஷா കണ്ണിയ കൊടുപ്പവർക്ക് ഇളി വൈ തരുവാൻ അല്ലാ അല്ലാ ഫാതിർ പത്താവത് വസനം مَنْ كَانَ يُرِيدُ الْعِزَّةُ يَارْ غنية تَيْبُ فَلِلَّهِ الْعِزَّةُ جَمِيعًا يَلَّا عِزَّةٌ يَلَّا مم الله ويشارنده سورة المنافقون يتاوض وسنته لله سورة الكرام وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ

இருப்பதில் பிறக்க வைத்ததை கொண்டு அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் அல்லாஹ் எமக்கு கொடுத்த கண்ணியம் இஸ்லாமில் என்ற வார்த்தையை உச்சரித்து அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் வழி கொடுத்தது வேறு எதுவும் இந்த உலகத்தில் இதற்கு நிகராட இதற்கு மேலாட கண்ணியம் கிடையாது உலகமெல்லாம் ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை கொடுத்தாலும் செல்வத்தை கொடுத்தாலும் உயர்வை கொடுத்தாலும் அல்லாஹில் அல்லல்லாகவை கொடுத்தால் அவன்தான் உலகத்திலேயே கண்ணியமானவன் ஆனால் இம்முடி நிலைமையை பாருங்கள் அல்லாஹ் கூறக்கூடிய இந்த வசனத்தின்படிதான் ഒറ്റ മറുപട തെരുക്കമാണി എടുത്ത് കൊള്ള കൂടിയവർ മുൽ நீங்கள் அவர்களிடத்தில் கண்ணியத்தை தேடுகிறார்கள் அவர்களிடத்தில் மதிப்பை தேடுகிறார்கள் இறை மறுப்பாளர்கள் மறுப்பாளர்களிடத்தில் சென்று கண்ணியத்தை கேட்கிறார்கள் கண்ணியத்தை தேடுகிறார்கள் அறிந்து கொள்ளட்டும் எல்லா கண்ணியமும் அல்லாஹிடத்தில் தான்